ولله الأسماء الحسنى فدعوه بها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். இதுவரை நாம் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களுள் ஆதாரபூர்வமாக வந்த பெயர்களை பார்த்திருக்கிறோம். சுமார் 105 பெயர்களை பார்த்திருக்கிறோம். ஆரம்பத்திலிருந்தே நாம் சொல்லிக்கொண்டு வரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், அல்லாஹுடைய பெயர்கள் எத்தனை என்பதை அல்லாஹுவே நன்கறிந்தவனாக இருக்கிறான். நாம் அல்லாஹுடைய பெயர்களை மட்டுப்படுத்த முடியாது. அல்லாஹுடைய பெயர்களில் குர்ஆனிலும் சுன்னாவிலும் சொல்லப்பட்ட பெயர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே 99 பெயர்கள் மனப்பாடம் செய்யப்பட வேண்டியவை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாலும், அந்த பெயர்களை ஒரு ஹதீஸில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 99 பெயர்களும் இவைகள்தான் என்று பட்டியலிடவில்லை. இதை நீங்கள் மிக கவனத்திலே கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால்தான் உலமாக்கள் தேடி தொகுத்த பெயர்களிலிருந்து 105 பெயர்களை உங்களுக்கு நாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த 105ஐயும் நாம் மனப்பாடம் செய்கிற போது இன்ஷா அல்லாஹ் நமக்கு அதிலே 99 பெயர்கள் கண்டிப்பாக உள்ளே வரும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அல்லாஹு தாலா அதை கபூல் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் சில சகோதரர்கள் அல்லாஹுடைய பெயர்களை அழகான முறையிலே எழுதி அதை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்அஸ்மாஉல் ஹுஸ்னா என்கிற பேரில் அழகிய முறையிலே ஒரு எதுகை மோனையோடு அதை ஒரு பாடல் கவிதை வடிவத்திலும் கூட மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இவர்கள் குறிப்பிடக்கூடிய சில பெயர்கள் ஆதாரம் அற்றவை, குர்ஆனிலோ ஹதீஸிலோ அவற்றுக்கு ஆதாரம் இல்லை என்கிற காரணத்தினால் அவற்றை நாம் தவிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படியான பெயர்களுடைய கருத்துக்கள் சிறந்தவை, அல்லாஹுக்கு பொருத்தமானவை. இருந்தாலும் அந்த பெயர்கள் அல்லாஹுடைய பெயர்களாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ பயன்படுத்தப்படவில்லை என்பது மிக முக்கியமான குறிப்பாகும். அதை கவனத்தில் கொள்ளுங்கள். கருத்து ஆரோக்கியமானதுதான், ஆனால் பேராக அல்லாஹுக்கு சூட்டும் போது அதற்கு குர்ஆனில் ஹதீஸில் நமக்கு ஆதாரம் வர வேண்டும். அப்படி குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் வராமல் மக்கள் மத்தியிலே புழக்கத்தில் இருக்கிற சில முக்கியமான பெயர்கள், ஒன்று அல் ஹாஃபித் என்பது, இரண்டாவது அல் முஇஸ், மூன்றாவது அல் முதில், நான்காவது அல் அதில், ஐந்தாவது அல் ஜலீல், ஆறாவது அல் பாஇஸ், ஏழாவது அல் முஹ்சி, எட்டாவது அல் முப்தி, ஒன்பதாவது அல் முஈத், பத்தாவது அல் முமீத், 11 அல் வாஜித், 12 அல் மாஜித், 13 அல் வாலி, 14 அல் முக்சித், 15 அல் முக்னி, 16 அல் மானிய, 17 அத்தார், 18 அந்நாஃபிய, 19 அல் பாகி, 20 அர் ரஷீத், 21 அஸ்-சபூர். இந்த பெயர்களை பொறுத்தவரையில் இவை அல்லாஹுடைய பெயர்களாக குர்ஆனில் ஹதீஸில் அடையாளப்படுத்தப்படவில்லை என்பதை நம்முடைய கண்ணியத்திற்குரிய உலமாக்கள் அவர்களுடைய ஆய்வின் ஊடாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே அவற்றை நாம் அல்லாஹுடைய பெயர்களாக கொள்ளக்கூடாது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். மீண்டும் ஒரு முறை அந்த பெயர்களை சொல்கிறோம். அல் ஹாஃபித், அல் முஇஸ், அல் முதில், அல் அதில், அல் ஜலீல், அல் பாஇஸ், அல் முஹ்சி, அல் முப்தி, அல் முஈத், அல் முமீத், அல் வாஜித், அல் மாஜித், அல் வாலி, அல் முக்சித், அல் முக்னி, அல் மானி, அத்தார், அந்நாஃபிய, அல் பாகி, அர் ரஷீத், அஸ்-சபூர் என்பதாகும். இந்த பெயர்கள் சில தொகுப்புகளிலே, ஹதீஸ் தொகுப்புகளிலே குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அவை பலவீனமானவை என்பதையும் நீங்கள் கவனத்திலே கொள்ளுங்கள். அல்லாஹுவை ஆதாரபூர்வமாகவும் சரியாகவும் அறிந்து ஈமான் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.